சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. இப்படி வந்து நம்ம பாட்டு பாடுற நிலைமை தான் இன்னைக்கு Indian Cricket ஃபேன்ஸுக்கு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியா 1 இல்ல 2 இல்ல 3 மேட்ச்லயுமே தோத்து நம்ம ரசிகர்களை பெரிய சோகத்துல வந்து ஆழ்த்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் என்னன்னு நமக்கே வந்து தெரியும். பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸ்ல செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல எப்படியாவது நம்ம மீண்டு வந்துடலாம், இன்னைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துடலான்னு ரொம்ப ஆசை ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம இந்தியாவை ஆஸ்திரேலியா பொளந்து கட்டி 10 விக்கெட் வித்தியாசத்துல வந்து தோக்கடிச்சிட்டாங்க. சரி, அந்த மேட்ச்ல தான் நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, நம்மளோட சீனியர் டீம் தான் மண்ணை கவிட்டாங்க, நம்மளோட ஜூனியர் டீம் இருக்காங்கப்பா, கண்டிப்பா அண்டர் 19 ஆசியா கப்ல வின் பண்ணியே தீருவாங்கன்னு ரொம்ப ஆசாசியா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில அந்த மேட்ச்ல இந்தியா வந்து தோத்துட்டாங்க. அந்த மேட்ச்ல நம்ம பங்களாதேஷ் கூட தான் வந்து விளையாண்டோம். பங்களாதேஷ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. 198 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு இந்த மேட்ச்ல வின் பண்ணிடுவோம்னு நிறைய நம்பிக்கை வந்து இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவோட அதிரடி பேட்ஸ்மேனான வைபவ் சூரியவம்சி, இந்த 13 வயசு பையன் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச்ல எல்லாம் பட்டைய கிளப்பியிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு அதிரடியா விளையாண்டு T20 மாதிரி விளையாண்டு நொறுக்கி தள்ளுவாருன்னு நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனா வைபவ் சூரியவம்சி இருந்துகிட்டு ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாருங்க. அவர் தான் அவுட் ஆனாருன்னு பார்த்தா ஆயுஷ் மேட்ரி இது மாதிரி மத்த மத்த பிளேயர்ஸும் வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்ல நம்ம 139 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால இந்த மேட்சை பங்களாதேஷ் 59 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி ஆசிய கோப்பையை தட்டி தூக்கிட்டாங்க. நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட தான் டெஸ்ட் மேட்ச் தோத்தோம்னு பார்த்தா நமக்கு ஆசியா கோப்பையும் கிடைக்காம போயிருச்சுங்க. சரி, ஆசியா கோப்பை தான் கிடைக்கல, ஆஸ்திரேலியன் மென்ஸ் டீம் பண்ணதுக்கு ஆஸ்திரேலியன் உமன்ஸ் டீமை பழி வாங்கிடலான்னு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் விளையாடுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் உமன்ஸ் டீம் கிட்ட வந்து தோத்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ்க்கும் ஆஸ்திரேலியா உமன்ஸ்க்கும் ஓடிஐ மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா உமன்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சும்மா நொறுக்கி தள்ளிட்டாங்க. இவங்க வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தி எம்புட்டு ரன் எடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா 371 ரன் வந்து எடுத்துட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இதெல்லாம் நம்மளால சேஸ் பண்ண முடியுமா, கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியன் உமன்ஸ் தான் வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் எவ்வளவுதான் வந்து போராடினாலும் ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம உமன்ஸ் டீம்னால நிக்க முடியலங்க. இதனால 249 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியன் உமன்ஸ் டீம் கொஞ்ச நஞ்ச ரன் வித்தியாசத்துல இல்ல, 122 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியன் மென்ஸ் டீமும் சரி உமன்ஸ் டீமும் சரி நம்ம இந்தியன்ஸ் டீமை ஒட்டு மொத்தத்துல வச்சு செஞ்சுட்டாங்கங்க. இன்னைக்கு இந்தியாவோட ராசியே இல்லாத நாளா போயிருச்சு. இந்த 3 மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச்ல வின் பண்ணியிருந்தா கூட நம்மளோட மனசு வந்து ஆறி இருக்கும். ஆனா சொல்லி வச்ச மாதிரி இந்த 3 மேட்ச்லயுமே இந்தியா தோத்ததுதான் நமக்கு ஒரு பெரிய சோகமா வந்திருக்குங்க. சரி, இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது இந்தியா வெற்றி அடைகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.